மேச ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் மேசராசிக்காரங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் தெரிவாங்க வீரம் விவேகம் கொண்ட ராசி நண்பர்களே உங்களுக்கு 7 ர சனி ஆரம்பமாயிருச்சு நிறைய பேர் வந்து 7 சனி நினைச்சிட்டு பயத்தோடயே இருப்பீங்க ஆனா மேஷ ராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க பயமே உங்களை பார்த்து பயப்படும் 7 சனி ஆரம்பிச்சிருச்சு இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சங்கடத்தை உண்டாக்கும் 7 ர சனி மிக சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேர் வந்து பயத்தை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க நீங்க பயப்படவே வேண்டாம் சூரிய பகவான் மேஷ ராசியில உச்சம் பெற்றிருக்கிறார் இதனால சனிக்கு அங்க பவரே கிடையாது சனியால உங்களங்க தொடவே முடியாது இப்போது ஒன்றரை கோடி பேருக்கு எடுத்துகிட்டு ஒரு மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒன்றரை கோடி பேருக்குமே எல்லாருக்குமே வந்து ஏலரசனியோட பாதிப்பு இருக்குமானா இருக்காது அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் எல்லாருமே இதை நினச்சி பயப்படவே தேவை கிடையாது மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுற போடுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப் போகுது ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது மேசராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது அதாவது மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் செயற்கை வந்து ஒன்றாக இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய பலன் வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் எதையெல்லாமே இழந்துட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் திரும்ப பெயர் வரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது இந்த வருடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்தை எடுத்துட்டிங்க அப்படின்னா இது

மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் பெரிதாக ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது வேலையில் பிரச்சனை தொழில பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்கிற நபர்களும் சொந்தக்காரர்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசை ராசிக்காரங்க மேசை ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்கிரணவரதியாக போறாரு இதுனால பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கறது சற்று உயரமாகவே வந்து மேஷ ராசிக்கு வர இதன் மூலம் வருமானம் உங்களுக்கு பல மடங்காக ஆக அதிகரிக்க போகுது ஒரு 10 ரூபாய் வர இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய நடத்துல இருந்து 100 ரூபாய் அப்படிங்கறது ஒரு லாபமாகவும் சரி உங்க சம்பள உயர்வு ஆகவும் வந்தா சரி வரகுடி நடல் நிச்சயமா உங்களுக்கு வரும் ஏனா கடந்த காலகட்டங்களில் கட்டங்கள்ல ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது நீங்க படிச்ச படிப்புங்கிறது வேற யாருக்கும் நீங்க செய்யக்கூடிய தொழில்ங்கறது வேலையாருக்கும் சம்பந்தமே இருக்காது என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படி நிறைய நபர் நினச்சிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுது அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ பேங்க் செய்யணும் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடை கண்டிப்பாக கிடைக்க போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு எதுவாக உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கட நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொலை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க இது அவர்களுடைய தொந்தரவு இருக்காது மேசராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது இந்த சனிப்பயிற்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பயிற்சியை நினச்சி தான் ஏன்னா வந்து சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு அது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது மிகப்பெரிய ஆபத்தையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுருவார் அப்படின்னு நிறைய மேசராசிக்காரன் நினச்சிட்டு இருக்கிறீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக வந்து இரவு புகழ் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அதை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் கிடைச்சிருக்காது இதை நினச்சி ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கிது நம்மளும் வந்து இத்தனை வருஷமாக இருக்கிறோம் நம்மளுக்கு எதுவுமே எந்த ஒரு அங்கீகாரமே எதுவுமே கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்டில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்கும் போது உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த செலுத்தை எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழில் விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் மேச ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்ட ஏதாவது போயிட்டு இருந்துருக்கும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவே பார்க்கப்படுது ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலிருந்து நிறைய பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து வீடு வேணும் காடு வேணும் எல்லாம் வசதி வாய்ப்பு ஐடி ஜாப் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்ட்டேஷன் இல்லை பெண்கள் வீட்டிலேருந்து வரதுனால தான் வந்து ஆண்களுக்கு ரொம்பவே வந்து திருமண நிலை அப்படின்னு தடைப்பட்டு போயிட்டு இருக்கு அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராகு கேஸ் செவ்வாய் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே மேசை ராசி கரெக்ட் நிமிச்சிட்டு இருக்கீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த மேச ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாம் அம்மா வேண்டாம்மா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க ஏன்னால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக நினைச்சிக்கலாம் இல்லை இந்த ஊர்காரன் ஏதாவது நினைச்சிவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட்டிலே நிறைய பேர் இருக்கீங்க யார் என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்மளுக்கு தேவையானதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்குறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தையை பார்க்கறதுக்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டலில் பக்காத ட்ரீட்மெண்ட்டில் கோயில் கோயிலாக தான் சாமி நான் போயிட்டுருக்கேன் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் கோயில் போயிடுவேன் எனக்கு பிள்ளை பேர் பார்க்கவே இல்லை சாமி எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிள்ளை மட்டும் கிடச்சிட்டா போதும் அப்படின்னு தான் நிறைய எதிர்பார்ப்போட நிறைய மேசராசிக்காரங்க இருக்கீங்க இந்த ஆண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பிள்ளை பேர் பார்க்கையும் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ்விங்க காதலில் கடந்த காலகட்டங்களில் அதிகமாக வந்து தோல்வியை சந்தித்து ராசி அப்புடின்னா அது ராசிக்காரங்க தான் ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மேச ராசிக்காரங்களும் ஈஸியாக வந்து காதல் செட் ஆயிரும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரேக்கப்பு நிறைய சண்டை சச்சரவு எல்லாமே சந்தித்து வரீங்க அதையும் தாண்டி நீங்கள் லவ் பண்ணிட்டு வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து அப்செட் பண்ண மாட்டேங்கிறாங்க ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திக்கிறீங்க ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளைமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அப்படிங்கிறது எல்லா மேசராசிக்காரர்களுக்குமே கடன் அப்படி நிச்சயமாக தான் இருக்கும் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் எப்படி எனக்கு கட்டி முடிச்சிருந்தா போதும் என் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும் சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மேசராசிக்கு வரதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருப்போ இருக்க போகுது கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க எந்த ஒரு இதுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது இனி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்கள் பணக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்டில் இருந்தே தெரிய போகுது நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க அப்போ நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலி அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்